அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே ஒரு கப்பு ரவையை வச்சு பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை கப்பு ரவையை சேர்த்து ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இதில் ஒரு 1/4 கப்பு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. அரை கப்பு ரவைக்கு நம்ம அரை கப்பு சுகர் எடுத்துக்கலாம். இந்த சுகரை இதில் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், சுகர் நல்லா மெல்ட் ஆகிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகணும்.
சுகர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆயிடுச்சு.
இப்போ இதில் நம்ம அரை கப்பு ரவை எடுத்தோம் இல்லைங்களா, இதில் ஒரு 1.5 கப்பு நம்ம பால் சேர்த்துக்கலாம். இது ஏடோடு இருக்கக்கூடிய பால் நான் சேர்த்துக்கிறேன்.
கேரமலைஸ் பண்ண சுகரோட நம்ம பால் சேர்க்கும்போது இது போல் கெட்டியாகும். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இது நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடும்போது இது நல்லா கரைஞ்சிடும். இது ஏன் நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னா இதனுடைய கலர் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும் அப்படின்றதுக்காக நம்ம சுகரை கேரமலைஸ் பண்ணி சேர்க்குறோம்.
நீங்கள் சுகர் கேரமலைஸ் பண்ணுறதுக்கு பதில் நீங்கள் அரை கப்பு ரவைக்கு அரை கப்பு வெல்லம் கூட நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லம் மெல்ட் ஆன உடனேயே நீங்கள் வடிகட்டி இதோட சேர்த்துக்கலாம்.
இது கடாயில் ஒட்டாமல் நல்லா திக்காகி வரணும்.
பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா திக்கான உடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் பாதாம், முந்திரி, பிஸ்தா கொஞ்சம் வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு திராட்சை வேணும்னா திராட்சை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வர அளவு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதை அப்படியே சாப்பிடாம உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆர்டினரி கிண்ணம், சில்வர் கிண்ணம் இல்லைனா மசாலா கிண்ணம் இல்லைனா கேக் செய்யக்கூடிய இது போல் சிலிக்கான் மோல்டு இல்லைனா இது போல் அலுமினிய ட்ரே ஷேப்பாக இது போல் இருந்தால் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம நெய் தடவிக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்போ இல்லை பாதமோ வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இதே போல் எல்லாத்துலேயும் நம்ம போட்டுக்கலாம்.
இது போலலாம் குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லா ஷேப்பாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எதுவுமே நமக்கு செய்கிற டிஷ்ஷை விட நம்ம செய்யக்கூடிய அந்த ப்ரெசன்டேஷன் தான் பார்த்திங்கன்னா அந்த டிஷ்ஷே நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். பாருங்கள், அரை கப்பு ரவைக்கு எனக்கு 8 பேருக்கு சாப்பிட்ற அளவு 8 கப்பு வந்திருக்கு.
இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மாஷால்லா, நம்ம செஞ்ச ஸ்வீட் பாருங்கள், மேலே நட்ஸ்லாம் வச்சு பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நம்ம ரவையை வச்சு எப்போவுமே ஒரே போல் கேசரி செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். இது நீங்கள் வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு கப்பு ரவையை வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் செஞ்சிட்டோம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் டிஃப்ரெண்ட்ஸ் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.